Hello friends, எப்படி இருக்கீங்க எல்லாம்? இன்றைக்கான மெனு பார்த்துடலாமா? நம்ம சேனல் எப்பயும் போல தான் weight loss மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா, weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ இந்த சார்ட்டை நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் பிளேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. இப்படி நீங்கள் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெயிட் லாஸில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் ஒரு துண்டு பட்டை, இஞ்சி, மஞ்சத்தூள் எல்லாம் தட்டி போட்டு கஷாயம் மாதிரி எடுத்து கொதிக்க வச்சு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து சிம்பிளாக சொல்லணும்னா சினமன் டீன்னு சொல்லலாம். மார்னிங் இந்த மாதிரி குடிக்கிறதுனால டெஃபினட்டாக உங்களுக்கு டம்மியாக இருக்கட்டும், வெயிட் லாஸ்லேயாக இருக்கட்டுமே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை pcod, pcos, டயபெட்டிக்ஸில் இருக்கவங்களும் குடிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை சம்பா ரவையோட நல்ல ஒரு கைப்பிடி அளவு மோரிங்கா லீவ்ஸ், அதாவது முருங்கைக்கீரை லீவ்ஸை வந்து போட்டு உப்புமா செஞ்சுருக்கேன். கூடவே ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. ஹை இன் அயன் கண்டென்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ டெஃபினட்டாக வீக்லி ஒன்ஸ் முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இந்த உப்புமா எப்படி செய்யறதுன்ற முழு வீடியோவுமே நம்ம சேனலில் பிகினிங்கில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்டுங்க, அது கண்டிப்பாக பனானாவாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா பனானாவில் ஹை கார்ப்ஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது ஆப்பிள், கூடவே ஊற வச்ச chia and sabja seeds mix பண்ணி ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாமும் முந்திரியும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். லஞ்சுக்கு அரை கப் போல் பாயில்டு ஒயிட் ரைஸ் தான். உங்களுக்கு ஒயிட் ரைஸ் வேணான்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு சிறுதானியம் எடுத்துக்கலாம். சிறுதானியத்துலேயே வந்து மாப்பிள்ளை சம்பா அது இதுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூடமே வடித்து எடுத்து சாப்பிடுங்க. நான் ஒர்க் போகிறதுனால எனக்கு வந்து செப்பரேட்டான ஒரு ரைஸுன்னு எடுக்க முடியல. ஸோ எல்லாருக்கும் செய்கிறதுனாலயே அதே ஒயிட் ரைஸை நான் எடுத்துக்கிறேன். கூடவே ஒரு பவுல் நிறைய கோஸ் பொரியல் எடுத்திருக்கேன். கேபேஜ் மாதிரி ஒரு வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற வெஜிடபிள் நீங்கள் பார்க்கவே முடியாது. சரியான ஒரு weight loss வெஜிடபிள். இது கூடவே ஒரு கப் அளவில் சாம்பார் எடுத்திருக்கேன். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ, சுகர் இல்லாமல் தான். எப்போவுமே நான் காஃபி தான் குடிப்பேன் ஈவினிங். அதுவும் அரை கப் தான், சர்க்கரை இல்லாமல் தான் எடுத்துப்பேன். இல்லைனா எனக்கு பயங்கரமான தலைவலி வந்துடும். டின்னருக்கு ஒரே ஒரு ரோட்டி, கூடவே வெங்காயம் தக்காளி வச்ச தொக்கு தான். இது நிறைய வாட்டி நம்ம சேனலில் நான் போட்டுட்டேன், எப்படி செய்யணும்னு செப்பரேட்டான வீடியோவும் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. பயங்கர சிம்பிளான ரெசிபிஸ் தான் இன்றைக்கி. உங்களுக்கு ஒரு சப்பாத்தி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மைதாசை கம்மியாக எடுங்க வெயிட் லாஸில் இருக்கும்போது. இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் என்னோட வீடியோவை ஷேர் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.